Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் கலெக்ஷன் பார்க்கலாங்க. அதுவும் ஐம்பொனில் சில கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போலே வந்துடும். இப்போ இந்த சிங்கிள் ஹூக் டாலர் பார்த்தீங்கன்னா இது காம்போவில் இருக்குங்க. 999 மட்டும்தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஐம்பொன் டாலர் போட்டது, single hook dollar. Back side பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு. அதுக்கு வந்து 24 இன்ச்சஸில் அது ஹார்ட் டைப் செயின் போட்டிருக்குங்க. ஹார்ட் டைப் செயின் போட்டு சிங்கிள் ஹுக் டாலர். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா medium size single hook dollar போட்டது. இந்த செயினோட லென்த்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் லென்த்து. ஒரு 24 இன்ச்சஸ் வந்துடும், ஒரு 18 இன்ச்சஸ் வந்துடும். இதே உங்களுக்கு 13 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் அதுவும் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபரில் இருக்குங்க. 999 தாங்க. நான் இதை வச்சு காமிக்கிறேன். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் வந்துடும். அதே மாதிரி 18 இன்ச்சஸ் செயின் வந்துடும். இது வந்து செயின் வந்து நீங்கள் ஒரு செயின் பட்டையாகவும் கொஞ்சம் ஒரு செயின் கொஞ்சம் வந்து மெலிசாவும் போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நீங்கள் அப்படியே வந்து காம்போவாக எடுத்துக்கலாம். 999 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் காம்போ. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்லேயே லோட்டஸ் டாலர். அந்த லோட்டஸில் வந்து கீழே அந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இந்த ஹேங்கிங் ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வரும். இதுக்கு வந்து ஹார்ட் டைப் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்து. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திக்காகவே இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இதை போடும்போது. இந்த டாலர் செயின் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 899 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு மயில் இருக்கிற மாதிரியான டாலரு. இதுவும் பியூர் ஐம்பொன்னுங்க. பேக் சைடு உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரி சவிதம் செயின் வந்திருக்கு. இதோட செயினோட லென்த் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். இதோட ரேட்டு 650 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 650 plus shipping. இந்த செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வரைக்கும் வருங்க இது. இதோட ரேட்டு 650 plus shipping. Next one பாருங்கள். இப்போ நியூ டிசைனாக வந்திருக்குது. இந்த டிசைன் அழகான ஒரு மயில் டிசைனில் கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இது கீழே ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் வந்திருக்குதுங்க. இது மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு. Red, white, ruby, white, green மூணு கலர்லேயும் கலந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து 30 இன்ச்சஸில் ஹார்ட் டைப் செயின் போட்டிருக்கு. பட்டை செயின் போட்டது 30 இன்ச்சஸ் லென்த்தில் போட்டிருக்குங்க. 30 இன்ச்சஸ் செயின் போட்டு இந்த டாலரோட பேக் சைடு வியூ பாருங்கள். ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல கெட்டி டைப்பு, நம்பர் 1 குவாலிட்டி ஐம்பொன் டாலர் போட்ட இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1050 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே உங்களுக்கு இந்த ப்ரைஸில் அதுவும் இவ்வளோ சூப்பர் குவாலிட்டியான டாலர் போட்டு இந்த செயின் கிடைக்கவே கிடைக்காதுங்க. வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 1050 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின். இந்த மாதிரி ஒரு பேபி டாலர் போட்டிருக்குங்க. டாலரும் உங்களுக்கு பியூர் ஐம்பொன்று, பேக் சைட் ஃபுல் க்ளோஸ்டு. அதுக்கு வந்து இந்த சவிதம் டைப் செயினே வந்து 18 இன்ச்சஸ் செயின். இது 18 இன்ச்சஸ் செயின் போட்ட இந்த ஐம்பொன் டாலர் செயின் 399 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 399 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். இது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.